ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடர் இருக்காளே சுடர், அவள் கொஞ்சம் சுடர் மாதிரி ரொம்ப எரிஞ்சிட்டு தான் இருக்கா. ஏன்னா எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தெகிட்டிடும்ல, கொஞ்சம் ஓவராக பண்ணால் அந்த மாதிரி தான். இப்போ டிகாஷனே குடிக்கிறேங்க, அதில் கொஞ்சம் சீனி அதிகமாக இருந்தாலும் குடிக்க முடியாது, டீ தூள் அதிகமாக இருந்தாலும் குடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த சுடர் பண்ணுறதும் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இதுக்கு செட் ஆகும். ஆனால் இவ பண்ணுற எதுவுமே எதுக்குமே செட் ஆகலை, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா. ஏன்னா அவள் அந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து நிஷாவை பார்த்தா அவளுக்கு ஆகவே இல்லை. என்ன தான் அவளுக்கு பழசெல்லாம் மறந்துருந்தாலும் கொஞ்சமாச்சும் அவளுக்கு தங்கச்சின்ற பாசம் ஒரு இதில் இல்லைன்னா ஒரு இதில் இருக்காமையே போயிடும். கூட பிறந்த தங்கச்சி அவ மேலேயே பாசம் இல்லைன்னா இவளுக்கு யார் மேலே பாசம் இருக்குது? அதனால் நம்ம நிஷா வந்து கம்மியானால அவங்க வந்து என்னடா இது, கூட பிறந்த தங்கச்சி நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருந்தா, சண்டை சின்ன சின்னதாக இது இதுன்னு சொல்லிட்டு எதனா இருந்தாலும் எப்பவுமே இவன் நம்மக்கிட்ட பேசாமையோ இல்லை நம்மளை திட்டிக்கிட்டோ இருந்ததே இல்லை. இப்போ என்னடா இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க நம்ம நிஷா. ஏன்னா நிஷா வந்து சரியான கிரிமினல் இல்லையா, அதனால யார் யார் எந்தெந்த கிரிமினல் வேலை பண்ணுவாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த சுடர் வந்திருக்கா இல்லையா, இவ யாரா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நோட்டம் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி தான் அவள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் அவள் என்ன பண்ணுறா எது பண்ணுறா சாப்பிட்டாலா தூங்கினாலான்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப டீப்பாக வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவ மேலே ஒரு டவுட் இருக்கு இல்லையா, அதனால் அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அடிக்கடி இவ ஃபோனை தூக்கிட்டு இவ வந்து மாடிக்கு போயிடுறா. மாடிக்கிட்ட அரை மணி நேரம் பேசுகிறா. கடைசியில் பார்த்தா அந்த நம்பர் இருக்கிறது இல்லை, யார்கிட்ட பேசுகிறான்னு தெரியல, என்ன பேசுகிறான்னு தெரியல. அதனால இவளை டீப்பாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவளை ஒரு நாள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே மாடிக்கு போகிறாங்க. மாடியில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவ பின்னாடியே வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கா. அப்போ தான் எல்லா உண்மையும் தெரியுது. ஐயோ இவ இவ்வளோ பெரிய கில்லாடியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அப்பா கிட்ட வத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். ஆனாலும் நமக்கு இப்போ ஆதாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, ஆதாரத்தோட இவளை கையுங்களமாக பிடிச்சி இவளை மண்டியில் மாவிலைக்கு வைக்கல, அதுக்கப்புறம் என் பேர் நிஷா இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து நகர்றாங்க. இது வரைக்கும் அவளுக்கு கொஞ்சம் கூட அவளுக்கு டவுட் வராத மாதிரியே நடந்துக்கிறா இந்த நிஷா. அதுக்கப்புறமா அதே மாதிரி மறுநாள் நடக்குது. அதே மாதிரி அவள் இருக்கிற இடத்துல வந்து ஜிபிஎஸ்ஸை செட் பண்ணிடுறாங்க. அது மூலயமா அவங்க அப்பா கிட்ட சொல்லி, அப்பா அப்பா இவ வந்து ரேணுகாவே இல்லைப்பா, இவ சரியான ஃப்ராடு 420, அது தெரியாமல் நம்ம இவளை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டோம், இவ என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணுறான்றதை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ட்ராக் பண்ணி அதை வந்து அவங்க அப்பா கிட்ட காட்டுறா. அதில் வந்து எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்குது. அவள் யார், என்ன, எங்கே இருக்கா, எங்கேருந்து வந்தா, என்ன பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கதிரேசன் வந்து பாசத்துக்கு பாசக்காரன், வேஷத்துக்கு வேஷக்காரன். அதே மாதிரி கோவம் வந்துச்சு பெரிய கோவக்காரன். இந்த ஐயனார் சாமி அறிவாலயத்துல வந்து வெட்டிடுவா இல்லையா, அந்த மாதிரி கோவம் வரும் அவருக்கு. அது தெரியாத இந்த ரேணுகா மாதிரி நடிச்சிட்டு இருக்க இந்த சுடர் வந்து தேவையில்லாத விளையாடிட்டு இருக்கா.
இவ தான் பெரிய புத்திசாலி மாதிரியும் மற்றவங்களாம் ஏதோ முட்டாள் மாதிரியும் இவ அப்படியே இவ காலில் விழுந்து எல்லாரும் கெஞ்சுவாங்க அப்படின்ற மாதிரி ஓவரா சீனை பொண்ணுக்கிறா. என்னடி சுடரு, உனக்கு இதுதாண்டி லாஸ்ட் நாள், கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா இருந்துக்கிட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டு நின்றுட்டு இருக்க ஆளில் அதே நேரம் பார்த்தா அந்த சுடரும் கீழே வரா. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த இவ்வளோ நேரமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் கேட்க, இல்லைப்பா சும்மா தான், நான் மேலெல்லாம் போகக்கூடாதா, இது என்னோட வீடு தானே அப்படின்னு தான். நடிக்காத, மறுபடியும் மறுபடியும் நடிக்காத, நீ யார் என்னன்றது எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நடிச்ச அவ்வளோதான் அப்படின்னு. அப்பா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. என்ன பழசால ஞாபகம் வந்துச்சா, அது எப்படி ஒரே செகண்டில் உனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா, ஐயோ இல்லை நான் எப்பவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்னை அப்பான்னு தயவு செஞ்சு கூப்பிடாத, அதுக்கான அருகதை உனக்கு இல்லை, ஏன்னா யார் எப்பேற்பட்ட ஆள் நல்லா எனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ போலீஸ் வராங்க, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. ஐயோ போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு அவ இந்த இடத்த விட்டு நகரை பார்க்க அந்த நேரம் பார்த்து நம்ம கதிரேசன் வந்து அவளை கழுத்தை பிடிச்சி கர கர கரன்னு நெரிக்கிறாங்க. ஒழுங்கு மாதிரியே உண்மையை சொல்லுடி, நீ யார், எங்கேருந்து வந்திருக்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, நானே இத்தனை வருஷமா என் பொண்ணு செத்து போயிட்டா அப்படின்ற ஃபீலிங்கில் இருக்கேன், அந்த ஃபீலிங்கில் விளையாடணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, எதுக்காக அப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங்ஸ்ன்றது இருக்கு இல்லையா. இந்த உலகத்திலேயே பெரிய உறவு எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா உறவோட நம்ம அம்மா மகள் உறவை விட அப்பா பொண்ணு இந்த உறவு தாங்க பெரிய உறவு. யாரை வேணா கேட்டு பாருங்க, அப்பா கூட இருக்கிற பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் தைரியமும் அதிகம், அதே மாதிரி துணிச்சலும் அதிகம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்க என்ன எப்படி நீ ஏமாத்தலாம், அதனால தான் உன் மேலே எனக்கு செம்ம கோவம் வருது, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாடி, நீ எனக்கு கஷ்டம்னு சொல்லி என்கிட்ட 50,000 கேட்டிருந்தேன்னா கூட நான் கொடுத்துட்டு இருப்பேன், அதை விட்டுட்டு என் பாசத்தில் விளையாட்டி அடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டின்னுக்கிறாங்க. அதனால் அவளை கழுத்தை பிடிச்சி கர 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 கரன்னு எடுத்துகிட்டு வந்து கீழே தள்ளிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துக்கு போலீஸ் வர அவளை தூக்கி லவக்குன்னு போட்டு அந்த இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமேல் எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. இனிமேலாச்சும் மல்லி விஜய் சேர போகிறாங்களா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.